இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியாத குழந்தை வரம் அருளும் அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவிலை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு வேண்டிக் கொண்டு செல்லக்கூடிய கோவில்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய இருக்கின்றது. அந்த வரிசையில் ஒரு அரிய கோவில். இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாம் எல்லோருமே பழனியில் இருக்கும் நவபாசன சிலையை பற்றி தான் தெரியும். ஆனால் பழனியை அடுத்து கொடைக்கானல் செல்லக்கூடிய வழியில் இந்த குழந்தை வேலப்பர் திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலில் இருக்கும் சிலை தசபாசன சிலை என்று சொல்லப்படுகின்றது. நவபாசன சிலை என்றால் 9 பாசனத்தை கொண்டு செய்யக்கூடிய சிலை. தசபாசன சிலை என்றால் 10 வகையான பாசனங்களை கொண்டு செய்யப்பட்டுள்ள சிலை. இதுவும் போகரால் வடிவமைக்கப்பட்ட சிலை என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவில் கொடைக்கானலில் இருந்து சரியாக 20 கிலோமீட்டர் தொலைவில் பூம்பாறை என்னும் கிராமத்தில் இருக்கின்றது. உங்களுக்கு அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருந்தால் இந்த கோவிலுக்கு கட்டாயம் ஒரு முறை சென்று வாருங்கள். அங்கு சென்று குழந்தை வேலப்பரை தரிசனம் செய்துவிட்டு மனதார வேண்டுதல் வைத்துவிட்டு வரவும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், பண பிரச்சனை உள்ளவர்கள், நல்ல வேலை கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த கோவிலுக்கு சென்று முருக பெருமானை வழிபாடு செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சில பேருக்கு நிலம் விற்காமல் இருக்கும், நிலம் வாங்க முடியாமல் இருக்கும், சொத்து பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், வீடு கட்டி பாதியிலேயே நிற்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இந்த முருகர் கோவிலுக்கு சென்றால் நீங்கள் பொறுமையாக முருகப்பெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து வரலாம். வாய்ப்பு கிடைத்தால் அற்புதம் வாய்ந்த இந்த திருத்தலத்திற்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.